தம்பதிகளே, குழந்தை பிறந்த பிறகு உங்க உறவு எப்படி இருக்கும்? அத சமாளிக்க நீங்க என்ன பண்ணனும் தெரியுமா? 1. ஒரு குழந்தை பிறந்த பிறகு உங்கள் உறவு எப்படி மாறிடும்? பெற்றோராக மாறுவது உங்கள் வாழ்க்கையின் ஒரு புதிய கட்டமாகும். தம்பதிகள் குழந்தையை பெற்றுக்கொண்ட பிறகு வாழ்வின் வழக்கமான நடைமுறை மட்டுமல்ல, அவர்களின் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளிலும் பெரிய மாற்றம் ஏற்படும். ஒரு குழந்தையின் வரவு உங்கள் தினசரி செயல்பாடுகளை நிர்வகிக்கும் விதமாக மாற்றி அமைக்கும். 2. உடல் நெருக்கம் குறைவாகி போகும். குழந்தையை கவனித்துக் கொள்ளும் பொழுது பெற்றோர்கள் சோர்வாகி, ஒருவருக்கொருவர் உடல் ரீதியாக நெருங்கிக் கொள்ள அதிக நேரம் மற்றும் ஆற்றல் கிடைக்காது. இது இருவரின் உடல் நெருக்கத்தை குறைக்கக்கூடும் மற்றும் தம்பதிகளுக்கு உணர்ச்சி ரீதியாக ஒரு சில மாற்றங்களை உருவாக்கும். 3. வேலைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம். புதிதாக பிறந்த குழந்தைக்கு கவனிப்பு எப்போதும் தேவைப்படும். ஒரே ஒருவர் மட்டுமே எல்லாவற்றையும் செய்ய முயற்சித்தால் சோர்வு ஏற்படும். அதனால் வேலை மற்றும் பொறுப்புகளை ஜோடியாக பிரித்து செய்வது நல்லது. இது இருவருக்கும் சுமை குறைக்க உதவும். 4. தாய்மார்களின் உடல் மற்றும் உணர்ச்சி மாற்றங்கள். புதிய தாய்மார்கள் உடல் மற்றும் மன உணர்ச்சி மாறுதல்களை பெரும்பாலும் அனுபவிப்பார்கள். குழந்தையை கவனிக்க நேரும் பதட்டம் மற்றும் மன அழுத்தம் காரணமாக தாய்மார்கள் அதிகமாக கவனத்துக்கு பலனாக அவர்களின் உடலிலும் மனதிலும் சில மாற்றங்களை காணலாம். 5. குறைவு நேரம் மற்றும் சோர்வு. ஒரு குழந்தை உங்கள் நாளின் பெரும்பகுதியை பயன்படுத்த வேண்டியிருப்பதால் தம்பதிகள் ஒருவருக்கொருவர் செலவிடும் நேரம் குறையும். இது சோர்வு மற்றும் மன அழுத்தத்திற்கும் வழிவகுக்கும். 6. இறுதி குறிப்பு. ஒரு குழந்தையை பெற்றோர் ஆவது ஒரு அழகான அனுபவமாக இருந்தாலும், அது உங்கள் உறவை மாற்றக்கூடியதாகும். தம்பதிகள் தினந்தோறும் புதிய அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்டு வளர வேண்டும். புரிதல், ஒத்துழைப்பு மற்றும் ஒரு மற்றவருக்கான ஆதரவு உங்கள் உறவை மிகவும் வலுவாக வைத்திருக்க உதவும்.